அதிர்ச்சி காத்திருந்ததுங்க. பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. என்னடா அவங்க வீட்டுல இருந்து ரெண்டு குழந்தைங்களும் வந்து அந்த குழந்தைங்களை அவங்க கண்ணால வந்து அப்படி பாக்குறாங்க. ஒரு செகண்ட் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துறாரு. கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துறாரு. 3 பிஸ்கெட்டு இங்க வச்சு அப்படியே இது பண்ணி கையை இது பண்ணா அப்படி சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கதறி அழுதாங்க. இவங்க உள்ள ஓடினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு மகள்களும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அம்மா முதல்ல அழுகிறத பார்த்து சின்ன மகள் அழுதாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நமக்கு பாக்குறதுக்கு. அப்புறம் பெரிய மக சமாதானப்படுத்த, ரெண்டாவது அம்மா உள்ள கதறி அழுகிறத பாக்குறதுக்கு ரெண்டு பேருக்கு சிரிப்பு வந்துருச்சு போல இருக்கு. ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. 3 பிஸ்கட்டை போடங்குள்ளியும் கனிக்கு ஒரு 3 யுகம் முடிஞ்ச மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணும். ஒரு 3 பிஸ்கட்டை போடங்குள்ளியும் வாய்க்குள்ள போடங்குள்ளியும் ஒரு 3 யுகம் முடிஞ்ச மாதிரி இருந்திருக்கும் கனிக்கு. பாக்குறாங்க பாக்குறாங்க பாக்குறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு வழியா போட்டு முடிக்கிறாங்க. வெளியே வந்து பிள்ளைகளை கட்டி பிடிச்சி, ஆப்வியஸ் அந்த இமோஷன் இருக்குல்ல, அந்த இமோஷன்ல அவன் அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை விட இவங்க குழந்தைங்களை கட்டி பிடிச்சி அழுததை விட இவங்களுக்கு இமோஷன் எங்க வந்துச்சு அப்படின்னா, ஒரு 10 செகண்டுக்குள்ள யாரு வர்றா? விஜி உள்ள வராங்க. விஜி எவ்வளவு பெரிய நடிகை, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. உள்ள வர்றாங்க. விஜியை பார்த்ததும் கனி அழுகிறது தான் பயங்கர இமோஷனலா இருந்தது. கட்டி பிடிச்சி விஜி விஜி அப்படின்னு சூப்பரா இருக்கு. ஃபேமிலி அற்புதமா போயிட்டு இருக்கு. இந்த டாஸ்க் மட்டும் 1க்கு 2 தடவை நம்மளை யோசிக்க வைக்குது. இது நல்லதா கெட்டதா, அந்த அந்த இமோஷன் இருக்குல்ல, அதுல போய் அவங்க அங்க நிக்கிறத பார்க்கும்போது ஒரு சைடு கஷ்டமா இருக்கு, இன்னொரு சைடு வந்து சரி ஃபேமிலிக்காக தானே நில்லுங்க அப்படின்னு தோணுது. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஓகே புதுசா ஏதோ ஒன்று யோசிக்கிறாங்கடா டாஸ்க்ல அப்படின்ற மாதிரி தோணுது. பட் ஆனா அந்த இடத்துல அவங்களுக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் நமக்கு வந்து.